வேல்முருகனை கட்சி அடிப்படை உறுப்பிலிருந்து இணை பொதுச் செயலாளர்லேருந்து நீக்கிறோம் அப்படின்னு அறிவித்தாங்க.
இன்னைக்கு
நீக்கிய மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு இப்போ நான் எல்லா மேடைகளிலும் நன்றி சொல்கிறேன். இந்த உலகத்தில் எவரோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத மகத்தான தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, ஓ இவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறான், நாளைக்கு நம்ம பையனுக்கே ஆபத்தாக உருவாயிடுவானோ என்று நினச்சாரா என்னன்னு அவர் தெரியல.
அப்படிங்க.
பத்தாண்டு காலத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியின் தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் குரலற்ற மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து முதல் குரலாக என்னுடைய குரல் ஓங்கி சட்டமன்றத்திலும் ஒலிக்கிறது, மக்கள் மன்றத்திலும் ஒலிக்கிறது. வேல்முருகனை போன்ற மிகச்சிறந்த களப்போராளியை பாமக இழந்ததனுடைய விளைவுதான் அன்றையிலிருந்து இன்று வரையில் பாமகவில் எழுந்திருக்கவே முடியவில்லை.
கண்டிப்பா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நீங்க வாங்கின குறைஞ்சபட்ச சம்பளம், நான் இதில் தான் நான் கேரியரை நான் வேலையில ஸ்டார்ட் பண்ணேன், அதிகபட்சம் நான் இவ்வளோ வந்து ரீச் பண்ணிட்டேன், இவ்வளோ சம்பளம் நான் வாங்கிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடியது.
இல்லை, அதாவது நான் வந்து சம்பளன்றதை விட எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா எனக்கு செலவு காசு கொடுப்பாரு. நான் தொண்ணூற்றி ஆறு தேர்தலுக்கு சென்னையில் போட்டியிடுகின்ற போதும் எங்களுடைய முந்திரி காடுகளை ஒரு பகுதியை விற்று தான் தேர்தல் செலவுக்கு எனக்கு பணம் கொடுத்தாங்க.
ம். ம். கொடுத்தாங்க.
அந்த மாதிரி நான் சென்னையில் இருக்கிற அரசியல் செய்கின்ற போதும் சம்பளன்றது அது வந்து ஒரு தங்குவதற்கு ஒரு பணி பாதுகாப்புக்கான ஒரு போன இடம்.
கொடுக்கணும்.
அதில் அன்னைக்கு எனக்கு சம்பளம் அப்படின்னு பார்க்க போனால் தொண்ணூறுகளில் ஆயிரத்தி இரநூறுவா அதிகபட்சம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் அந்த சம்பளம்.
அதிகபட்சம்.
அதில் வந்து நாங்கள் எல்லாம் அட்வான்ஸை வாங்கிடுவோம். அதனால் சம்பள கவரெல்லாம் பிடிச்சிட்டு வெறும் நூறுரூவா ஐம்பது ரூபா அதெல்லாம் வாங்கின வரலாறுலாம் உண்டு அந்த காலகட்டங்களில்.
உண்டு.
அது கொஞ்சம் காலகட்டம் தான். அதுக்கு பிறகு அந்த நிறுவனத்தினுடைய ஒரு மேனேஜிங் டைரக்டராகவே அந்த நிறுவன முதலாளிகளை வந்து என்னுடைய நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதெல்லாம் தெரிந்து கொண்டு இன்னார் குடும்பம், இன்னார் பேக்ரவுண்டு அப்படின்லாம் தெரிஞ்சிட்ட பிறகு நீங்கள் ஒரு பங்குதாரராக வந்துடுங்க அப்படின்னாங்க.
இது இருக்கு. ம்.
அப்புறம் எங்கள் அப்பா கிட்டேருந்து ஒரு சிறு தொகையை நான் வந்து தேர்தல் செலவுக்கு வாங்கினதில் கொண்டு போய் அதை கொடுத்து நான் அதில் ஒன் ஆஃப் the managing டைரக்டராகவே இருந்து அந்த நிறுவனத்தை நானே கொஞ்ச நாள் நடத்திட்டு இருந்தேன்.
கண்டிப்பா.
அப்புறம் தான் மருத்துவர் ஐயா என்னை பேக் பண்ணி நீ கடலூருக்கு போகணும், அங்கே தேர்தலில் ஈடுபடணும்னு சொன்னோடனே அந்த சென்னை வாழ்க்கை தொண்ணூற்றி ஒம்போதோட சென்னை வாழ்க்கை எண்பத்தி ஒம்போதில் வந்தோம். தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பிறகு பத்தாண்டு காலம் வட சென்னை வாசியாகவும் சென்னை அண்ணா அறிவாலய வாசியாகவும் இருந்து இந்த தேனாம்பேட்டை சிக்னலில் அமர்ஜோதி ஹோட்டல்னு ஒன்று இருக்கும், அங்கே தான் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்றது.
காரணம். கண்டிப்பா சார். சாப்பிட்டுட்டு வரோம்.
அப்படி இருந்த கொஞ்சம் என்னுடைய வாழ்க்கை.
இருந்தது.
இந்த சென்னை வாழ்க்கை தான் எனக்கு வந்து மிகப்பெரிய தொடர்புகளை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
ஏற்றி கொடுத்தது. கண்டிப்பா.
நல்ல முற்போக்கு தோழர் பொழிலன்லேருந்து
ம். கண்டிப்பா.
பல்வேறு இங்கே இங்கே இருக்கிற பல்வேறு முற்போக்கு அமைப்புகளோடு இயக்கங்களோடு நல்ல ஒரு தொடர்பை, பத்திரிகை ஊடக நண்பர்களோடு நல்ல ஒரு நட்பை தொடர்பை ஏற்படுத்தி தந்தது என்னுடைய இந்த பத்தாண்டு காலம் சென்னை வாழ்க்கை தான்.
இதில் கண்டிப்பாக சார். பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்துட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை, என்ன ரீசனுக்காக வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில நம்ம வெளியேறணும்? அந்த ஒரு தருணம் நீங்க எந்த விஷயத்திற்காக இத்தனை நாள் நீங்க பாடுபட்டு உள்ள இருந்தீங்களோ அந்த வெளியேறிய அந்த தருணம் சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேர்தல் காலகட்டங்களில் தொடர்ந்து மாறி மாறி கூட்டணி வைக்கிற இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்களுக்கு, நம்ம கட்சி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காத அந்த சில பேச்சு முணுமுணுப்புகள், அப்புறம் அந்த வன்னியர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, இடஒதுக்கீட்டில் இறந்து போன அந்த குடும்பங்களுக்கான வீடு கட்டி தருவதாகட்டும், அவர்களுக்கான ஒரு நிரந்தர வேலை உருவாக்கி தருவதாகட்டும், இது போன்ற தருணங்களில் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர் தோல்விகளை சந்திக்கிறது.
ம். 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 கண்டிப்பா.
அதாவது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல். அப்போ சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு ஹோட்டலில் மனம் திறந்து உங்களுடைய ஏன் நம்ம கட்சி தோற்குது, ரெண்டு கோடி வன்னியர்கள் நாம் இருக்கிறோம், ஏன் வன்னியர்கள் நமக்கு வாக்கு போட மாட்டேன்றாங்க, மனம் திறந்து பேசுங்க அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்கிறாரு. அப்போ நான் வந்து மனம் திறந்து சொன்னேன். நான் இந்த பத்திரிகையை தொடங்கி நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை உருவாக்கி ஒன்று பெண்ணை நீ தொடங்கி ஒரு மகள்கிட்ட கொடுத்துட்டீங்க, கனல் தொடங்கி அதை நீங்கள் ஒரு இது பண்ணிட்டீங்க, பசுமை தாயகம் இதை தொடர்ந்து அதை வந்து ஒரு என்ஜிஓவை உருவாக்கி அந்த வருமானத்தை அப்படி பண்ணிட்டீங்க, அம்மா பேரில் நீங்கள் கலை அறிவியல் கல்லூரியை உருவாக்கிக்கிட்டீங்க, இடஒதுக்கீடு குடும்பத்துக்கு வீடு கட்டி தருவோம்னு சொன்னோம், இது வரைக்கும் நம்ம கட்டி தரல.
கண்டிப்பா. கொடுத்துட்டேன்.
அதுபோன்று வன்னியர்களுக்கு அடுக்கடுக்காக நாம் கொடுத்த இந்த மாவட்டத்துக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரியை உருவாக்கி வன்னிய மாணவர் செல்வங்களுக்கு இலவச கல்வி தருவோம்னு சொல்லிங்க, தரல. ஆனால் உருவாக்கின கல்விக்கூடத்திலேயே வந்து கட்டணத்தை வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இது எல்லாம் வன்னியர்கள் மக்களும் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியாக இருக்குது.
அப்படிங்க.
அதனால் நம்மளை மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க, அதனால தான் நம்ம தோல்வியை தழுவினோம், வன்னியர் மக்களே நமக்கு ஓட்டு போடலை, திமுக அண்ணா திமுகவுக்கு போடுறாங்க அப்படின்னு மனம் விட்டு சில செய்திகளை சொன்னேன். அந்த வன்னியர் சங்க ட்ரஸ்ட்லேயும் வந்து குடும்ப உறுப்பினர்கள், மருமகன், மகள், பையன், இவர், இவங்க மனைவி, இவங்களே உறுப்பினராக ட்ரஸ்ட்டுக்கு மேனேஜிங் ட்ரஸ்ட்டாக போட்டுக்கிட்டீங்க, இப்படி எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக சொன்ன உடனே அவர் இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு தான் சொல்கிறான் அப்படின்றத எடுத்துக்கொள்ளாமல், ஓ இவ்வளவு நம்ம குடும்பத்தின் மீதும் நம்ம கட்சி நடத்துகிற விதத்தின் மீதும் இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறான், மாறி மாறி கூட்டணி வைக்கிறீங்க, ராமதாஸ் ஐயா பொட்டி வாங்கிட்டு தான் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு எல்லா பத்திரிகை ஊடகங்களும் காரி துப்புறான்.
எல்லாமே கண்டிப்பா.
போன முறை ஒரு தேர்தலில் போய் திமுக காரனோட போய் அவன் வீட்டில் உட்காந்து கெஞ்சி கதறி கூட்டணியாக ஓட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த தேர்தலில் அண்ணா திமுகவோட போய் அவன் வீட்டில் உட்காந்து கெஞ்சி கதறி கட்டி, அப்போ இதெல்லாம் வந்து பேசு பொருளாக மாறுது, கேலி கிண்டலுக்காக மாறுது, இதையெல்லாம் நம்ம தவிர்த்திருக்கணும் அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்களை நான் முன்வைத்தேன்.
கூட்டணி. அப்படிங்கிற விஷயம்.
அதனால தான் என்னை உடனடியாக வந்து சரி,
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடியே அவர் என்னுடைய ஆளுமைகளை ரெண்டு இடங்களில் சோதிக்கிறார்.
ம்.
பெண்ணகரத்தினுடைய இடைத்தேர்தல் நடைபெறுகிறது.
ம்.
அந்த இடைத்தேர்தலில் தேர்தல் பணிக்குழு தலைவராக என்னை நியமனம் செய்து நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து என்னுடைய தலைமையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை கொண்டு போய் நிறுத்தி அங்கே பெண்ணகர ஃபார்முலான்னு உருவாக்கி தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் தோல்வி தழுவிய பாமகவை இரண்டாம் இடத்துக்கு கொண்டு வரேன்.
ம்.
திமுக ஜெயிக்குது, அதிமுக டெபாசிட் இழக்குது, தேமுதிகவும் டெபாசிட் இழக்குது.
ஆ கண்டிப்பா. ம்.
அங்கே வந்து குருவோ ஜி கே மணியோ ராமதாஸோ அன்புமணியோ தேர்தல் பணிக்குழு தலைவராக பொறுப்பேற்க முன் வரல.
ம். வரல.
நான் தான் முன் வந்தேன், என்னை தான் அவங்க நியமித்தாங்க. ஒட்டுமொத்த செலவு என்னுடைய செலவு தான். என்னுடைய செலவில் கொண்டு போய் அன்றைக்கி இருந்த பாமக பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கும் சரி, எல்லா எம்பிக்கள், எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்கள், வன்னியர் சங்க நிர்வாகிகள் எல்லாரும் கிராமத்துக்கு ஒரு பத்து இருபது நிர்வாகிகளை நியமனம் செய்து ஒவ்வொரு வாக்காளரையும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை போய் வாக்கு கேட்க வைத்து அந்த பெண்ணகர ஃபார்முலான்னு உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பத்தி ஆயிரம் வாக்குகளை பெற்று அந்த இழந்த செல்வாக்கை மீண்டும் நிமிர்த்தி நெஞ்சிரத்தோடு நாங்கள் பாமக என்று பேச வைத்தேன்.
கண்டிப்பா. வாக்கு கேட்கணும்.
அப்போ அந்த என்னுடைய ஆளுமை, அந்த திறமையை அவர் உள்வாங்கி கொண்டார். அதனால் அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, ஓ இவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறான், நாளைக்கு நம்ம பையனுக்கே ஆபத்தாக உருவாயிடுவானோ என்று நினச்சாரா என்னன்னு அவர் தெரியல.
அப்படிங்க.
ஒன்று. ரெண்டாவது, கடலூரில் ஒரு இளைஞர் சீருடை வெள்ளுடை சீருடை மாநாடு ஒன்று நடத்தினேன்.
ம்.
இந்த மாநாட்டில் நான் பேசி முடித்த உடனே லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடியவர்கள் கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் திரும்ப ஓடி மைக்கில் ஐயா பேசணும், நீங்கள் தயவுசெய்து அமருங்கன்னு சொன்னால் அப்படியே எல்லோரும் அமர்ந்தாங்க. அப்போ இதையெல்லாம் அவர் பார்த்தாரு. ஓகே, இவ்வளோ ஒரு தனித்துவத்துடன் எல்லா ஆளும்.
இருக்கிறாரு.
ரெண்டாவது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சென்னையில் இருந்த பத்திரிகை நண்பர்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஊடகத்தில் பத்திரிகையில் என்னை ஒரு பேசு பொருளாக, என்னை ஏதாவது ஒரு வரலாற்றில் ஒரு பதிவு, இப்போ டிசம்பர் இப்போ வருதுன்னா ஆனந்த விகடனில், ஜூனியர் விகடனில், குமுத ரிப்போர்ட்டரில், குமுதத்தில் வேல்முருகனை velmurugan ஐ பற்றி ஏதாச்சும் ஒரு செய்தி இடம்பெற ஆரம்பிச்சு.
கண்டிப்பா. ம். எல்லாத்துலேயும் வர தொடங்கிடு. கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் பார்க்கின்ற போது தன்னுடைய மகன் இருக்கிறாரு, ஆனால் அவர் பேசு பொருளாக பத்திரிகை ஊடகங்கள் விவாத பொருளாக மாறலை, ஆனால் வேல்முருகன் மாறிக்கிட்டு இருக்கிறான்.
வரல அப்படிங்கிறாரு.
அப்போ கட்சிக்கு நான் இணை பொதுச் செயலாளர் வேறு, சட்டமன்ற கொறடா வேறு.
ம்.
அப்போ இந்த தனித்த ஆளுமையோடு வருவதை அவர் விரும்பவில்லையா அல்லது எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு நெருக்கமாக இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அன்றைக்கு விரும்பவில்லையான்னு தெரியல.
இல்ல
எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட வேல்முருகனை விட்டால் சரிப்பட்டு வராது, மாறிடுவார், நம்ம இதை முளையிலே கிள்ளி எறியணும், தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதை நான் பேசின பேச்சின் அடிப்படையில் வச்சு நீ தலைமையை விமர்சனம் பண்ணி பேசுகிற அப்படின்னு சொல்லி வேறு எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்லலை. அந்த தலைமையை விமர்சனம் பண்ணி பேசுகிறன்றதை கூட சொல்லாமல் வேல்முருகனை கட்சி அடிப்படை உறுப்பிலிருந்து இணை பொதுச் செயலாளர்லேருந்து நீக்கிறோம் அப்படின்னு அறிவித்தாங்க.
இன்னைக்கு
அப்படி அறிவித்து நீக்கினாங்க. நீக்கிய மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு இப்போ நான் எல்லா மேடைகளிலும் நன்றி சொல்கிறேன். காரணம், என்னதான் இருந்தாலும் அந்த கட்சியில் நான் ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக மட்டும்தான் இன்றளவும் இருந்திருக்க முடியும். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு கட்சியை நிறுவி அந்த கட்சியினுடைய தலைவராக மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களால், இன்றைய முதலமைச்சர் அவர்களால் அழைத்து கூட்டணி பேசக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்து கொண்ட ஒரு தலைவராக எனக்கு எனக்கும் பின்னால் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சிய கனவுகளோடு இருக்கின்ற தமிழீழ தேசிய தலைவரையும் தமிழ் தேசிய அரசியலையும் தந்தை பெரியாரிய உள்வாங்கிய தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமூக மாற்றத்திற்கு செய்த களப்பணிகளை, அர்ப்பணிப்புகளை புரிதலுடன் ஏற்று வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல புரிதல் உள்ள இளைய தலைமுறையை இன்றைக்கு பல்வேறு பயிற்சிகளை தந்து, அரசியல் பயிற்சிகளை தந்து இன்றைக்கு இந்த கட்சியை வழிநடத்துகின்ற ஒரு தலைமைத்துவம், தலைமை பண்புகளும் உள்ளடக்கிய ஒரு தலைவனாக இந்த நாட்டு மக்களுக்கு என்னை அடையாளம் காட்டிய பெருமை எங்கள் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை சேரும் என்று நான் அதை மனநிறைவோடு நான் எடுத்துக்கொண்டேன்.
கண்டிப்பா. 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 அரசியல் கண்டிப்பா. நிச்சயமா சார். கண்டிப்பா. கண்டிப்பா சார். சார் ரெண்டு விஷயம் எனக்கு வந்துட்டு படுது சார். நீங்கள் நாலாம் கிளாஸ்லேயும் சரி ஏழாம் கிளாஸ்லேயும் சரி velmurugan வந்துட்டு இந்த கிளாஸில் இருக்கணும்னு விரும்பி பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற இடத்த வந்து அடைஞ்சதுக்கப்புறம் velmurugan வெளியேற்றப்படுகிறார்.
அதான் அதைத்தான் இன்றைக்கு பாட் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில், ஆமாம், இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் பல நண்பர்கள் இன்றைக்கு தங்கள் முகநூல் பக்கங்கள், இந்த வாட்ஸ்அப், இந்த இணைய ஊடகம் வந்த பிறகு வேல்முருகனை போன்ற மிகச்சிறந்த களப்போராளியை, மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க இரண்டாங்கட்டை தலைவரை பாமக இழந்ததனுடைய விளைவுதான் அன்றையிலிருந்து இன்று வரையில் பாமகவில் எழுந்திருக்கவே முடியவில்லை.
அதுதான் அதுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்கிறேன்ட்டீங்களா? கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்றைக்கு பல மாவட்டங்களிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதாவுக்கு சேர்வது, அல்லது கட்சியிலிருந்தே ஒதுங்குவது, அல்லது ஒரு சில பேர் என்னை புரிந்து கொண்டு என் கட்சியில் இணைவது என்கிற நிலைமைக்கு இன்றைக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது.
நிறைய
அது எப்படியாவது இருப்பதையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு முனைகளில் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். ஆக அவருடைய முயற்சிகள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நான் கடந்து செல்கிறேன்.
ஒரு பன்னிரெண்டு வருஷங்கள் ஆயிருக்கும் நீங்க கட்சி வந்துட்டு தொடங்கி ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள்ல வந்துட்டு நீங்களே
தொடங்கி ஆமாம், இந்த ஜ தைத்திங்கள் ஒன்று வந்தால் பதிமூன்றாவது ஆண்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சி வெற்றியோடு தனது அடியை எடுத்து வைக்கிறது.
கட்சி இலக்கு அடைஞ்சிட்டீங்களா?
ஆ நான் சொன்னேன், என் கட்சியை தொடங்க போகின்ற போது என் கட்சி நண்பர்களை அழைத்து எனக்கான விசுவாசமாக வந்த தொண்டர்களிடம் நான் பேசுகின்ற போது சொன்னேன், பத்தாண்டு காலத்துக்குள் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணிக்குன்னு சொன்னேன். அதேமாதிரி பத்தாண்டு காலத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியின் தலைவராக இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி என்கிற அடையாளத்தோடு தமிழக சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களின் குரலற்ற மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து முதல் குரலாக என்னுடைய குரல் ஓங்கி சட்டமன்றத்திலும் ஒலிக்கிறது, மக்கள் மன்றத்திலும் ஒலிக்கிறது.
ஒரு
இது நான் என்ன இலக்கை நோக்கி பயணித்தனோ அந்த இலக்கை நோக்கி நான் முதல் வெற்றி பெற்றிருக்கிறேன். அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இடம்பெற வேண்டும், அதற்கான களப்பணிகளை திட்டமிட்டு தொடங்கப்பட வேண்டும் என்கிற பணியை மேற்கொண்டு தற்போது பணி செய்து வருகிறேன். கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரையில் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் இன உணர்வாளர்களால், தமிழ் ஈழ விடுதலையை ஆதரிக்கக்கூடியவர்களால், தமிழ் தேசிய அரசியலை இங்கு வழிநடத்திய புலவர் கலியபெருமாள் தோழர் தமிழரசன் அவர்களை மானசீகமாக ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், எமது தமிழக தேசிய தலைவர் பிரபாகரன் இவர்களை ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியாரின் சமூக நீதி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட நல்ல புரிதல் உள்ள எந்த பிரிதொரு மொழிவழி தேசிய இனங்களை விமர்சனம் செய்யாமல், அவர்களுடைய அரசியலை கேள்விக்குள்ளாக்காமல் இங்கு ஒரு சரியான பாதையை மிக ஆமாம் சரியான ஒரு பாதையை திட்டமிட்டு என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகின்றவர்களுக்கு இதுதான் உண்மையான தமிழ் தேசியம்.
ம் கண்டிப்பா. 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 ஒரு சரியான பாதையில அந்த அமைப்பு வந்து ந- நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சு காட்டியிருக்கீங்க அந்த அரசியல்ல. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது
எந்த ஒரு பிறதொரு மொழி வழி சிறுபான்மை மக்களையும் இழிவுபடுத்துவதோ அவர்களுக்கு அவர்களை கொச்சைப்படுத்துவதோ நம்முடைய நோக்கமல்ல. இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்குமான உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு மாற்று அரசியல் இயக்கமாகவும், உலகம் முழுவதும் வாழ்கின்ற பன்னிரெண்டு கோடி மக்களின் தமிழ் சமூகத்தின் பிரச்சனைகளை சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்துரைக்கக்கூடிய எந்த ஒரு கட்சி பெரியதொரு தொண்டராலும் எந்த ஒரு தனிமனித குற்றச்சாட்டுக்கும் எந்த ஒரு பிறமொழி தேசிய பிறமொழி தேசிய இனங்களால் விமர்சன விமர்சனத்திற்கு உள்ளாகாத ஒரு தலைவராகவும் ஒரு கட்சியாகவும் இந்த கட்சியை மிக நேர்த்தியாக திட்டமிட்டு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன்.
போராடக்கூடிய ஒரு இயக்கம். கண்டிப்பா சார். ஏன்டா அரசியலுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை ஒரு ஐயோ அப்படிங்கிற ஒரு சலிப்புத்தன்மையோ, இல்லை வந்துட்டு நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது இப்படி ஒரு யோசனைகள்லாம் உங்களுக்குள்ள வந்துருக்கா?
ம் ம் எனக்கு எமது தமிழீழ ஈழ விடுதலை போராட்டம், ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட போது இந்த உலகத்தில் நல்லவர்கள் வாழ முடியாதா, நல்ல ஒரு விடுதலை போராட்டம் வென்றெடுக்க முடியவில்லை என்கிற ஏக்கம் என்னில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நீங்கள் சொன்னது போல் நான் வருந்தியது உண்டு. அடுத்தது இப்போ என்னை போன்று, வைகோ போன்று, ஐயா நெடுமாறன் போன்று, அண்ணன் கொளத்தூர் மணி போன்று நேர்மையான ஓட்டரசியல் இருக்கக்கூடிய, ஓட்டரசியலை விரும்பாத நிறைய இயக்கவாதிகள், தோழர் தமிழரசன் தலைமையை ஏற்றுக்கொண்டு இயங்கிய தமிழ்நாடு விடுதலைப்படை தோழர்கள், இன்னும் பல்வேறு இந்த சமூக மாற்றத்திற்கான களத்தில் பணி செய்யக்கூடிய எண்ணற்ற ஆளுமைகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களை காட்டிலும் அரிதாரம் பூசிய சினிமா நடிகர்களுக்கும் பின்னால் இந்த தமிழ் சமூகம் அணிதிரள்கிறதே, வெற்று ஏற்ற இறக்கத்துடன் வசனம் பேசுகின்ற அரிதாரம் பூசிய நடிகனுக்கும் பின்னால் இந்த மக்கள் பாலபிஷேகம் செய்வதும், கட்டவுட்டு வைப்பதும், அவர்கள் படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மண்சோர் சாப்பிடுவதும், அலகுகள் குத்தி கொள்வதும், திருப்பதிக்கு சென்று மொட்டை போடுவதும் என்கிற இழிவான நடவடிக்கையில் இந்த இனம் ஈடுபடுகிறார்களே என்கிற மிகப்பெரிய வலியும் வேதனையும் என்னுள் பல சந்தர்ப்பங்களில் என்னுள் எழுந்திருக்கிறது. இருந்தாலும் இப்படிப்பட்ட மக்களுக்கு பாடுபட்ட நம்முடைய முன்னத்தி ஏர்களை நினைத்து நான் அந்த காயங்களுக்கு நானே மருந்திட்டு கொண்டு என்னை தேற்றி கொண்டு தொடர்ந்து என்னுடைய அரசியல் களத்தில் பயணித்து கொண்டிருக்கிறேன்.
இவ்வளோ தீவிரமான ஒரு அரசியல போயிட்டு இருக்க சமயம் சார், வீட்டில் வந்து உடற்பயிற்சிகள் அப்படின்னு செய்யறதுக்கோ, நீங்கள் உங்களுடைய உடம்பு வந்து வலிமையாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறீங்க இங்கே இருக்கிற இடத்துல?
அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. நான் ஒரு விவசாயி என்கிற காரணத்தினால் வாய்ப்பு கிடைக்கின்ற போது என்னுடைய விவசாய நிலங்களில் அதை சுற்றி பார்ப்பதாலே அதுக்கு ஒரு பயிற்சியாக கிடைக்கும்.
இன்னொரு தகவலும் கேள்விப்பட்டோம், நூறு ஏக்கர் நிலத்துல வந்து விவசாயம் பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட இயற்கை விவசாயம் பண்றீங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம்.
அது இயற்கை விவச ஆமாம், இயற்கை விவசாயம். அது நூறு ஏக்கரில் ஒரு ஏக்கர் கூட எனக்கு சொந்தமான நிலம் இல்லை.
கிடையாது,
அது எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்களுடைய என்ன சொல்லப்போனால் எங்களுடைய பங்காளிகள் இடங்களும் சேர்த்து தான் அந்த நூறு ஏக்கர்.
பூர்வீக இடம்.
எங்கள் சித்தப்பா பசங்க எல்லாருக்குமான ஒரு கூட்டு குடும்பமாக ஒரே இடத்துல இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்ப என்ற அடிப்படையில் ஒரு அஞ்சு போர்வெல் அமைத்து அங்கே எங்களுடைய சித்தப்பா பசங்க, நாங்கள், எங்கள் அண்ணன் ஐந்து பேர், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக ஒரே இடத்துல எங்களுக்கான அந்த நிலத்தில் அந்த முந்திரி, வாழை, கரும்பு, மணிலா போன்ற பல்வேறு இயற்கை விவசாயங்களை ஆடு மாடுகள் கால்நடைகளை வைத்து செய்து வருகிறோம்.
ம் நாளை
ஆக எம்எல்ஏ ஆகி ஏதோ வேல்முருகன் ஒரு ஏக்கர் வாங்கிட்டான் அப்படின்னு எம்எல்ஏ ஆகி வேல்முருகன் ஒரு சென்ட் நிலம் கூட என்னுடைய பொது வாழ்க்கையில் எமது தமிழ தேசிய தலைவரை முழுவதுமாக நான் உள்வாங்கிய காரணத்தினால், தோழர் தமிழரசன் அவர்களுடைய அந்த பாதையை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால் நான் எனக்கென்று எதுவுமே சொந்தமாக எதிர்காலத்தில் நான் வைத்துக்கொள்ளக்கூடாது.
கிடையாது.
வேல்முருகனுக்கு ஒரு ஐம்பது ஏக்கர் இருந்துச்சு, வேல்முருகனுக்கு ஒரு அஞ்சு வீடு இருந்துச்சு, வேல்முருகனுக்கு ஒரு அஞ்சு வாகனம் இருந்துச்சு சொந்தமாக அப்படின்லாம் இருக்கக்கூடாது.
அப்படிங்கிறது
என்னுடைய கூட்டு குடும்பத்தில் வருகின்ற அந்த உழைப்பின் ஊடாக நான் பயணிப்பதற்கான எனக்கான மகிழுந்து, எனக்கான வீடு, எனக்கான உணவு, எனக்கான தேவைகள் இருக்கிறது. ஆக இதுவே எனக்கு போதுமானது. இதற்கு பிறகு ஒரு மனிதன் உயிர் வாழ்கின்ற காலத்தில் அவனுக்கான உணவு, உடை, இருப்பிடம், தங்குவதற்கான வசதிகள், பயணிப்பதற்கான வாகனம், இவைகளை தாண்டி ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்க வேண்டும், ஐநூறு கோடிகளை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தவறான அரசியலில் ஈடுபடுவது, மக்கள் வரிப்பணங்களை கொள்ளையடிப்பது, தவறாக பணம் ஈட்டுவது, கனிம வள கொள்ளையில் ஈடுபடுவது, அப்பாவி பொதுமக்களிடத்தில் வேலை வாங்கி தருகிறேன் என்று பணம் வாங்குவது, மாறுதல் பெற்று தருகிறேன் என்று பணம் வாங்குவது, இது போன்ற இந்த மோசடி அரசியல்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் வாழ்கின்ற காலத்தில் அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கும் அதிகமாக பிரிதொரு மனிதன் எவன் பணத்தின் மீதோ பொருளின் மீதோ சொத்தின் மீதோ ஆசைப்பட்டாலும் அது அனைத்தும் அழிவிற்கான ஆரம்பம் என்கிற ஒரு புரிதலை நான் மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறேன்.
அதில் உறுதியாக இருக்கணும் கண்டிப்பாக.
அதனால் எனக்கு வந்து அது போன்ற எந்த ஒரு ஆசாபாசங்களும் இல்லை.
நிச்சயமா சார்.
நீங்கள் சொன்ன அந்த நூறு ஏக்கர் கூட அது எனக்கு சொந்தமானதல்ல, என் குடும்பத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான என் உறவுகளுக்கு சொந்தமானது.
கண்டிப்பாக சொந்தமான இடம் சார். இந்த பிக் பாஸ் மாதிரி இந்த டிவி ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்குது. அதில் நீங்கள் பிக் பாஸுக்கு எதிராலாம் நீங்கள் கருத்துக்கள்லாம் முன் வச்சிங்க. இது வரைக்கும் அந்த ஷோ என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததில்ல. அங்கே இருக்கிற அருவருப்பான மிக மோசமான அந்த காட்சி அமைப்புகளை எங்கள் கட்சியில் இருக்கிற சமூக மாற்றத்திற்கான சிந்திக்கக்கூடிய நல்ல இளையோர் சமூக ஊடகங்கள்லேருந்து எனக்கு அதை அனுப்பி வச்சு, அண்ணா இப்படி ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சென்சார் இல்லாத இவ்வளவு மோசமான ஒரு பண்பாட்டு கலாச்சார சீரழிவுகளை ஒவ்வொரு தமிழ் குடும்பத்தின் வீட்டிற்கும் உள்ளேயே தொலைக்காட்சியில் காட்டப்படுகிற இந்த காட்சி நாம் அனுமதிக்கக்கூடாது அண்ணா, இதற்கு ஏதாவது ஒரு முடிவெடுங்கள் என்று என்னிடத்தில் பல கட்டங்களில் கோரிக்கை வைத்தார்கள்.
ம்.
அந்த அடிப்படையில் விஜய் தொலைக்காட்சிக்கு ஒரு வேண்டுகோளாகவும் ஒரு எச்சரிக்கையாகவும் நான் கொடுத்த அந்த அறிக்கை தான் அந்த நீங்கள் சொல்லுகின்ற அந்த அறிக்கை.
ஓகே.
அதில் இருக்கிறவர்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, புகழ் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நாம் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம், அல்லது அது இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு ஸ்கிரிப்ட் நிகழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த ஸ்கிரிப்டை தயாரிக்கின்ற விஜய் தொலைக்காட்சியோ அந்த பிக் பாஸோ அப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் வேண்டுகோளாகவும் எச்சரிக்கையாகவும் நான் தந்திருக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த பிக் பாஸ்கள் எல்லாம் நிச்சயமாக அது போன்று தான் நடக்கும், நடத்துவோம், உங்களால் என்ன செய்ய முடியும், முடிந்ததை செய்யுங்கள் என்று சவால் விடுகின்ற தோற்றங்களில் அது நடக்குமேயானால் கண்டிப்பாக அதற்கான எதிர்வினையை வேல்முருகன் கடந்த காலங்களில் இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக பல பிரச்சனைகளை பல இன்னல்களை எதிர்கொண்டவன்.
நிச்சயமா
அப்படி ஒரு நிலைமைக்கு அந்த பிக் பாஸ் தள்ளப்படலாம்.
சார். இப்போ ஜென்ரலாகவே டோல்கேட் அப்படின்னாலே வந்துட்டு இப்போ நம்மளே வந்துட்டு காரில் போகிறப்போ டோல்கேட்டுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஏன்டா அந்த பணத்தை கட்டிட்டு டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போகிறோங்கிறதுல வந்து இருந்துகிட்டு இருக்கும். வேல்முருகன் அப்படின்னு அப்படி சொல்லிட்டாலே அவர் எம்எல்ஏ ஒன்றுட்டி நம்ம எம்எல்ஏடா அப்படின்னு சொல்லிட்டாலே வந்துட்டு இந்த டோல்கேட் பிரச்சனைகளும் இந்த டோல்கேட் விஷயம் தான் சார் இன்னமும் எல்லாரும் மாசம் ஒரு பிராண்டாகவே மாறி போச்சு. வேல்முருகன் அப்படின்னாலே டோல்கேட் அப்படிங்கிறது வந்துருச்சு சார்.
அது காரணம், இந்த டோல்கேட்டில் வந்து இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து பன்னாட்டு பணக்கார பெரும் முதலாளி நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் அந்த டோல்கேட் இருக்கிற இடங்களில் உள்ளூர் ரவுடிகளை, தாதாக்களை வைத்துக்கொண்டு பொதுமக்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு ஐயங்கள் எழுந்து அதை கேள்வி எழுப்பினாலோ அல்லது அவருடைய அதை ஃபாஸ்டேக்கில் ஒரு முறைக்கு இருமுறை திரும்பவும் பணம் பிடிக்கப்பட்டதை குறித்து கேள்வி எழுப்பினாலோ உடனடியாக அவர் குடும்பத்தோடு இருக்கிறார்கள், நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் கிஞ்சித்தும் கவலைப்படாத இந்த கஞ்சா போதையில் இருக்கிற அந்த ரவுடி கும்பல் பொதுமக்களை தாக்குகின்ற நிகழ்ச்சி பல சுங்கச்சாவடிகளில் தமிழ்நாட்டில் நடந்தேறியது. காரணம் ஒன்று, அந்த சுங்கச்சாவடிகள் என்பது இந்தியாவில் இருக்கிற சுங்கச்சாவடிகளில் நான்கில் ஒரு பகுதி சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
இருக்கின்றது.
இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அனுமதித்து அந்த சுங்க கொள்ளையை இன்றைக்கி அனுமதித்து உங்கள் பார்த்து இன்றைக்கி கூட குஜராத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் சட்டத்திற்கு புறம்பாக போலியாகவே ஒரு சுங்கச்சாவடியை நடத்தி சம்பாதித்திருப்பதாக தற்போது தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது.
கிடையாது.
ஆக எனக்கு இது போன்ற தாக்குதல்களை தொலைக்காட்சி ஊடகங்களை பார்த்தனுடைய விளைவுதான் இவர்களை தட்டி கேட்பதற்கு நாமாவது முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று பல போராட்டங்களை பத்தாண்டு காலத்திற்கு மேலாக ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து வந்தேன்.
கண்டிப்பாங்க.
சில இடங்களை குழந்தைகளோட மனைவியோட அதை நியாயமான கோரிக்கை கேட்டவர்களை இந்த கும்பல் தாக்கியதனுடைய விளைவுதான் சில இடங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படி தாக்கியவர்களுக்கு எதிரான ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நடந்த போராட்டம் தான் சுங்கச்சாவடி போராட்டங்கள்.
கொடுக்க வேண்டும். இப்போ நிறைய கேள்விகளுக்கு வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஒரு முழுமையாக வந்துட்டு அந்த பயோகிராஃபியை பதிவு பண்ணுறதை வந்துட்டு மதிமுகம் தொலைக்காட்சியில் வந்து நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம் சார். இதுலேருந்து கடந்து ஒரே ஒரு விஷயம் தான் சார், நம்ம ரேபிட் ஃபயர் ரவுண்ட் சார். நம்ம முக்கியமான ஒரு ஆளுமைகளை பற்றி வந்துட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட நபர்களை வந்துட்டு பெயர்கள் மட்டும் நான் சொல்கிறேன் சார்.
ம் ம்
அவங்கள பற்றி ஒரு ஒரு வரி பதிலை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணணும் சார்.
சொல்லுங்க, சொல்லுங்களா.
தொடங்கலாமா சார்? ஸ்டார்ட். பெரியார்,
பெரியார் மிகப்பெரிய சமூக நீதி கேட்ட மிகப்பெரிய மகத்தான மாற்றத்திற்கான அந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு தலைவராக இன்றைக்கும் எதிரிகளால் பெரியார் என்றாலே அச்சம் கொள்ளுகின்ற ஒரு நிலையில் வாழ்ந்து மறைந்த மகத்தான ஒரு தலைவர்.
கலைஞர்,
தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுகள் கேட்டு இருபத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்த வன்னியர் சமூகம் உள்ளிட்ட பிரசாதி நூற்றி எட்டு தமிழ் மக்களுக்கும் இடஒதுக்கீட்டு தந்திட்ட ஒரு சமூக நீதி தலைவராக நான் பார்க்கிறேன்.
வைகோ,
தமிழ்நாட்டில் உண்மையிலேயே தமிழக மக்களால் கைவிடப்பட்ட, ஏற்றுக்கொள்ள ஜனநாயக ரீதியாக ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கப்பட்ட ஒரு மாபெரும் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாகவும் மிகச்சிறந்த ஒரு தலைவராகவும் ஒரு தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் நெஞ்சத்தில் என்றும் நீங்காத இடம்பெற்ற ஈழ விடுதலை போராட்ட ஆதரவாளராகவும் நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரித்தேன், நாளையும் நானும் ஆதரிப்பேன், என் தலைமுறையும் ஆதரிக்கும் என்று இந்திய நாடாளுமன்றத்தில் தன் கர்ஜன குரலால் இந்தியாவின் நாடாளுமன்றத்தையே திகைக்க வைத்த ஒரு தலைவர்.
ஜெயலலிதா,
இந்தியாவில் மிகச்சிறந்த பெண் தலைமைகளில் ஆகச்சிறந்த ஒரு பெண் தலைமை என்றால், அதுவும் ஒரு துணிச்சலான ஒரு பெண் தலைமை என்றால் அன்னை இந்திராவுக்கும் பிறகு தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா.
மு க ஸ்டாலின்,
தலைவர் கலைஞர் அவர்களின் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தை அவர் இறப்புக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் என்னாகுமோ ஏதாகுமோ என்கிற நிலையிலிருந்து அந்த கழகத்தை கட்டி காப்பாற்றி மீண்டும் கலைஞர் வழியில் தன் கடின உழைப்பால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட தலைவர்.
மருத்துவர் ராமதாஸ்,
சமூக நீதி தளத்தில் தமிழ்நாட்டிற்கு தந்தை பெரியார் அவர்களுக்கும் பிறகும் ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு பிறகும் சமூக நீதி தலைவர் தந்த கலைஞருக்கு பிறகும் தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய மூத்த சமூக நீதி தலைவர் என்றால் அது மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள்தான்.
Doctor B R Ambedkar,
அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தளித்த மாமேதை என்றோடு மட்டும் சொல்லாமல் இந்தியாவின் ஒடுக்கப்பட்ட மக்களின் மறுமலர்ச்சிக்கும் இன்றைய ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல் மறுவாழ்வுக்கும் அதிகாரத்துக்கும் வருவதற்கு அடித்தளமாய் இதயமாய் இருந்து இன்றைக்கும் கோடிக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மனங்களில் வாழக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
Thol Thirumavalavan,
இன்றைய தலித் சமுதாய இளைஞர்களின் தலை நிமிர்வுக்கும் தலித்து மக்களின் அரசியல் தலை நிமிர்வுக்கும் எண்ணற்ற தலித் தலைவர்கள் இந்த சமூகத்தில் உழைத்திருந்தாலும் திருமாவளவின் காலத்திற்கு பிறகு தலித்து மக்களின் அரசியல் விடுதலை, அரசியல் எழுச்சி என்பது மிகப்பெரிய இடத்திற்கு வந்ததற்கான ஒரு காரணிய காரணிய தலைவராக நான் அண்ணன் திருமா அவர்களை பார்க்கிறேன்.
Prabhakaran,
இந்த உலகத்தில் எவரோடும் ஒப்பிட்டு பேச முடியாத மகத்தான மாவீரம், மகத்தான ஆளுமை, மகத்தான மகத்தான தலைமை பண்புகள், மனிதநேய பண்புகள் கொண்ட அறம் நெறி கொண்ட இன்றைக்கு வரலாற்றுகளில் நாம் படித்த ராஜராஜ சோழனாகவும் ராஜேந்திர சோழனாகவும் எங்கள் கண் முன்னால் நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் எங்களோடு எங்கள் இதயத்தில் எங்கள் இரத்த நாணங்களில் இரண்டர கலந்த இந்த உலகத்தில் எவரோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத மகத்தான தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன்.
கேப்டன் விஜயகாந்த்,
தன் உழைப்பில் வந்த சம்பாத்தியத்தை ஏழை மக்களுக்கு தந்திட்டு ஏழை மக்களின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று சொன்ன வார்த்தைகளை அர்த்தமாக்கிய நல்ல ஒரு மனிதர்.
E P S,
E P S AIADMK ஐந்தாண்டு காலம் ஆட்சியை நடத்த முடியுமா என்று பத்திரிகை ஊடகங்க எழுப்பிய கேள்விக்கு விடையாகவே ஐந்தாண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்த ஒரு தமிழர் தலைமையாக பார்க்கிறேன்.
O P S,
O P S பாவம், தனக்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிட்ட ஒரு தமிழர் தலைவராக பார்க்கிறேன்.
T T V Dhinakaran,
தொடக்க காலத்தில் பத்திரிகை ஊடக நண்பர்களால் பேசு பொருளாக மாறிய ஒருவர் தற்போது அவருடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கை, எதிர்கால அரசியல் பயணம் எவ்வாறு அமையும் என்று தேடுவோராக மாறியிருக்கிறார்.
திருமதி வி கே சசிகலா,
ஜெயலலிதா என்கிற ஆளுமைக்கும் பின்னால் இருந்து இந்த அரசை, அரசு இயந்திரத்தை மிகச்சரியாக கையாண்ட ஒரு தமிழ் பெண்மணி.
நரேந்திர மோடி,
தன் பேச்சு திறமையின் மூலமாகவே இந்து மதத்தின் ஒரு அசைக்க முடியாத அந்த மக்களின் இந்து மதம் சார்ந்த அரசியலை மக்களிடத்தில் விதைத்து இன்றைக்கு இந்திய நாட்டின் இரண்டு முறை தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய வரக்கூடியவராக இன்றைக்கு சாதித்து காட்டியவராக நான் அவரை பார்க்கிறேன்.
அமித்ஷா,
மோடி நினைப்பதை செய்யக்கூடியவராக பார்க்கிறேன்.
அண்ணாமலை,
பாவம், தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை இன்னும் முற்றுமுதலாக உள்வாங்காமல் தன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாகவே சில ஊடகங்கள் முன்பாக, பத்திரிகைகள் முன்பாக, பொது இடங்களில் பேசி வருகின்ற ஒருவராக நான் அவரை பார்க்கிறேன்.
Velmurugan எம்எல்ஏ.
குரலற்ற மக்களின் குரலாக என் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு இயக்கமோ எந்த ஒரு பிரிதொரு என் சக மனிதகுலமோ ஐயோ வேல்முருகனா என்று சொல்லாமல், அவரா, அவர் பரவாயில்லை, அவரால் முடிந்ததை இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் தன்னால் ஆன பங்களிப்பை செய்து வருகின்ற ஒரு நல்ல மனிதர் என்கிற பாராட்டும் எல்லா மக்களிடமும் அன்பையும் பெறுவதற்கான முயற்சி செய்கின்ற ஒரு மனிதராக இந்த மண்ணில் லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி சண்டைகள், மத சண்டைகள் இல்லாத ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து இந்த மண்ணில் நான் வாழ்கின்ற காலத்தில் ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாக்கு பெறுகின்ற சூழல் இல்லாத தமிழ்நாட்டை சாதியை பார்த்து வாக்களிக்கக்கூடிய தமிழ்ச் சமூகமாக இந்த மக்கள் மாறாமல் இருப்பதற்கும், மதங்களை பார்த்து பிறிதொரு மதத்தின் நண்பர்களை குற்றம் குறைகளை கண்டுபிடித்து மத மோதல்களை உருவாக்கி மதத்தின் பெயரால் மனிதத்தை படுகொலை செய்கின்ற இழிவான அரசியல் இந்த மண்ணில் இல்லாத வண்ணம் இருப்பதற்கு ஒரு அரசியல் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். எனது காலத்தில் இந்த மாற்றங்கள் இந்த மண்ணில் நடைபெற வேண்டும் என்று விரும்பக்கூடியவன் வேல்முருகன்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின நானும் மதிமுகம் தொலைக்காட்சிக்கும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்? இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சி நம்ம வந்துட்டு நடந்திருக்கு சார், இதை பற்றி சார் உங்களுடைய கருத்துக்களை.
ம் முதல் முறையாக என்னுடைய பிறந்து வளர்ந்ததிலிருந்து இன்றைய அரசியல் வரை ஒரு மனம் திறந்த பல்வேறு செய்திகளை மதிமுகம் தொலைக்காட்சியின் ஊடாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் என்னை பற்றியான ஒரு தெளி தெளிவான பார்வை, ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வதற்கான ஒரு நல் வாய்ப்பை வழங்கிய மதிமுகம் தொலைக்காட்சிக்கும் அதன் நிர்வாகத்துக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியும், தங்களின் அடுக்கடுக்கான கேள்விகளால் என் உள்ளத்தில் பொதிந்து கிடந்த பல்வேறு செய்திகளை வெளி கொண்டு வருவதற்கு காரணமாக அமைந்திட்ட தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர்களுக்கும் இதை தொகுத்து வழங்குகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளைத் தவிர நான் வேறு எதுவும் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நிறைய கேள்விகளுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு உங்கள் உளப்பூர்வமாக நிறைய விஷயங்களை நீங்கள் பதிவு செஞ்சதுக்கு எங்கள் தொலைக்காட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.